எப்பவுமே ஆண்டவர் நம்ம நினைவுல என்ன கொண்டு வராரோ அதுதான் நம்ம ஜெப பாயிண்டா வந்து வைக்கணும். ஆமென். மற்றபடி நம்ம ஜெபிக்கிறது ரெகுலரா ஜெபிக்கணும். அதை தாண்டி சில காரியத்துக்காக கர்த்தர் அப்படி அதை கொஞ்ச நேரம் யோசிக்க வைப்பார், அல்லது அதை குறித்து ரொம்ப கேட்க வைப்பார், அல்லது அதை குறித்து பாரப்படுத்துவார். இதெல்லாம் சம்பந்தமே இல்லாம சில காரியத்துக்காக நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். அதாவது உலக காரியத்தை குறித்து நான் சொல்லலை, அந்த கவலை அல்ல, முட்களான கவலை அல்ல, அதாவது வசனத்தை நெருக்கி போடுகிற கவலை அல்ல, நம்முடைய ஆத்துமாவை பாரப்படுத்துகிற கவலைகள். அப்படி உங்களை கவலை கொள்ள வைக்கிறார்னாலே நீங்க சரியான ட்ராக்ல இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆமென், அல்லேலூயா. ஆபிரகாமை கவலை கொள்ள வைத்தார் பாத்தீங்களா, சோதோமை குறித்து. அவர் மட்டும் விசிட் பண்ணலன்னா ஆபிரகாம் சும்மா கூடார வாசல்ல உட்காந்து பல்லையும் குத்திட்டு அப்படியே பார்த்துட்டு இருப்பார். ஆனா அது அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு போனார் பாருங்க, வேற ஒண்ணுமே நடக்கல, ஒரு விசிட் பண்ணிட்டார். ஆபிரகாம் சோதோமுக்காக லோத்துக்காக அப்படி ஒரு பேர்டன் ஆபிரகாமுக்கு. ஓ, இப்படி இப்படி ஒரு ஜெபம் லோத்துக்காக பண்ணாரான்னு இதுவரை பண்றது மாதிரி பைபிள்ல சொல்லல. ஆனா இதுதான், நீங்க வந்து ஒரு காரியத்துக்காக பாரப்பட்டு ஜெபம் பண்றீங்கனாலே அவர் உங்களை விசிட் பண்ணிட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். அவர் உங்களை எப்படியோ வந்து சந்திச்சுட்டார். ஏன்னா ஒரு சிநேகிதனோடு வீட்டுல கொஞ்ச நேரம் உட்காந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டார். மரத்தடியில சாஞ்சி உட்காந்துருப்பார், அவங்க கிட்ட பேசியிருப்பார், அவங்க கூட பழகி இருப்பார். அது அது அவருடைய பாரத்தை அப்படியே உள்ள போட்டார். ஆமே, அவ்வளவுதான். ஆபிரகாம் அப்படி நின்று காலில் விழுந்து கூடார ஆபிரகாம் லோத்துக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது கர்த்தர் வந்தார்னா ஒரு நியாயம் இருக்கு. மத்திய உஷ்ண வேலை, சாப்பாடுலாம் முடிச்சிட்டு, ஏன்னா ஆண்டவர் வரும்போது கொடுக்கறதுக்கு இல்ல, திரும்ப போய் என்ன பண்றாங்க, சாப்பாடு ரெடி பண்றாங்க. அப்போ பகலின் உஷ்ண வேலைன்னா ஏற்கனவே மத்தியானத்துக்குள்ள லஞ்ச் வச்சு முடிஞ்சிருக்கும். எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கும் போது இது ஆண்டவர் வந்து திரும்ப ரெடி பண்றாங்க, திரும்ப ரெடி பண்றாங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இல்ல ரெடி. அதுக்கப்புறம் தான் அனுப்பிவிட போற இடத்துல ஆபிரகாம் நின்று கொண்டிருந்தான் இருக்கும். வழி அனுப்பி விட போனான், போற இடத்துல ஆபிரகாம் அப்படி நின்றுட்டே இருக்கிறான். சில ஜெபம் முடிக்கலான் இருக்கிற இடத்துல நம்ம நின்றுட்டு இருப்போம். அந்த இடத்துல கர்த்தர் நம்மளை நமக்கே தெரியாம விசிட் பண்றார். ஹார்ட் டு ஹார்ட், அவர் ஹார்ட்ல இருக்கிறது. ஆமென். இவர் ஹார்ட்ல வந்துட்டு, ஆண்டவரே ஐம்பது நீதிமான் இருந்தா அழிப்பீர் ஆண்டவரே. இது ஃபர்ஸ்டே அவனுடைய எண்ணமா இருந்திருக்கும்னா ஆண்டவரை சந்தித்த முதல்லே சொல்லியிருப்பான். இல்ல, முதல்ல அவன் டிமாண்ட் வந்து சாப்பிட்டுட்டு போங்க ஆண்டவரே. ஐம்பது நாற்பத்தைந்து நீதிமான் இருந்தா. பதினேழாவது அதிகாரத்தில் ஆபிரகாம் இஸ்மவேல் பிழைப்பானாக என்று தான் ஜெபித்தான், லோத்து பிழைப்பானாக என்று ஜெபிக்கவில்லை.
ஆனா இந்த விசிட்டேஷன் இருக்குல்ல, இந்த சந்திப்பு ஒரு சேஞ்சை கொடுக்குது. ஆண்டவர் இப்படி ஒரு சந்திப்பு எனக்கு வேணும். எத்தனை பேர் விரும்புறவங்க? அப்ப இப்படி ஒரு சந்திப்பு, ஒரு ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். ஆமா, ஆண்டவர் இதை பேச வச்சுட்டார்ல. இப்படி ஒரு சந்திப்பு என்னுடைய ரெகுலர் பிரேயர் அன்யூஷுவலா நான் இதுவரை நினைக்காததுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கணும் ஆண்டவரே. இப்படி ஒரு சந்திப்பு என் வாழ்க்கையில வேணும் ஆண்டவரே, வேணும் ஆண்டவரே.